இது பர்மா டீ கூட்டில் பண்ண ஒரு அஞ்சரை பெட்டி, நல்லா தெளிவாக இருக்குது. இதோட அமைப்பு நல்லாயிருக்கு. சுற்றி காட்டுறேன். டேமேஜ் எதுவும் கிடையாது, சுத்தமாக இருக்குது. பர்மா டீ கூடு சாட்சி காட்டிடுறேன். ஒரு டேமேஜ் கிடையாது, சுத்தமாக இருக்குது. பர்மா டீ கூடு இந்த மாதிரி பெட்டி கிடைக்கிறதுலாம் சுத்தமாக கிடைக்கிறது, சுத்தமாக இருக்குது, எதுவுமே கிடையாது. பர்மா டீ குட் யூஸ் பண்ணவே இல்லை, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பன்னெண்டு குழி அஞ்சரை பெட்டி, செம்ம ஃபினிஷிங்கு, செம்ம ஃபினிஷிங்கு. எந்த ஒரு டேமேஜு கிராக்கஸ் எதுவுமே கிடையாது, சுத்தமாக இருக்குது. நல்லா தெளிவான பெட்டி, சூப்பரான பெட்டி. அப்படி நம்ம இப்போ லாக் பண்ணுறோம். ஸ்லைடிங் லாக் ஆகிடுச்சு. பேர்.